இப்போ மோகினி அவதாரம் எப்படி வந்துச்சு, கடைசி அவர் யார கொன்னாரு, AMIRDHAM குடிச்ச அரக்கன் என்ன ஆனா, அதைத்தான் பார்க்க போறோம். ஒரு பக்கம் THEVARGAL, ஒரு பக்கம் அசுரர்கள் மந்தார மலைய கடையிறாங்க. கடையிறப்போ கடைசியா அமிர்த கலசம் வருது. அந்த கலசத்தை அசுரர்கள் எடுத்துட்டு ஓடுறாங்க. அப்போ தேவர்களுக்கு கிடைக்காம போயிடுன்னு பெருமாள் மோகினியா அவதரிக்கிறாரு. ரொம்ப அழகா எல்லாரையும் கவர்ற மாதிரி உருவாகுறாரு. இப்போ அசுரர்கள் கிட்ட அமிர்த கலசம் இருக்கு. அவங்களுக்குள்ள சண்டை. இந்த அமிர்தத்தை யார் மொத குடிக்கிறது, நான் தான் குடிப்பேன், நீ குடிக்க கூடாதுன்னு அசுரர்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அமிர்த கலசத்தை நடுவுல வச்சுக்கிட்டு. இப்போ மோகினி அவங்க கிட்ட போய் நிக்கிறா. அசுரர்கள் மோகினியோட அழகுல மயங்குறாங்க. மோகினி அசுரர்கள் கிட்ட சொல்றா, உங்களுக்கு கொஞ்சம் தேவர்களுக்கு கொஞ்சம்னு அமிர்தத்தை நானே பிரிச்சு தரேன்னு சொல்றா. அவளோட பேச்சுல அசுரர்கள் மயங்கி போறாங்க. சரின்னு ஒத்துக்கிறாங்க. இந்த பக்கம் தேவர்களையும் இந்த பக்கம் அசுரர்களையும் மோகினி உட்கார வச்சு இப்போ அமிர்தத்தை கொடுக்க ஆரம்பிக்கிறா. வரிசையா அந்த கலசத்துல இருக்கிற அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறா. அதுல ஒரு அசுரனுக்கு மோகினி மேல டவுட், எல்லா அமிர்தமும் இப்படி THEVARGAL குடிச்சு காலியா போயிடுச்சுன்னா என்ன செய்யன்னு. அந்த அசுரன் THEVARGAL மாதிரி வேஷம் போட்டு THEVARGAL வரிசையில போய் உட்கார்ந்துக்கிறான். இப்போ மோகினி உருமாறின அசுரனுக்கும் அமிர்தத்தை கொடுக்க அவனும் அமிர்தத்தை குடிச்சிடுறான். கடைசியா அசுரனா மாறிடுறான். இப்போ மோகினிக்கு ஒரே கோவம், என்னை ஏமாத்தி இப்படி குடிச்சிட்டானேன்னு. அப்போ மோகினி பெருமாளா மாறுனா. பெருமாள் தன்னோட கையில இந்த சுதர்சன சக்கரத்தை அனுப்பி அந்த அசுரனோட தலையை எடுக்கிறாரு. அந்த அசுரன் AMIRDHAM குடிச்சதுனால அவனுக்கு உயிர் போகவே இல்லை. தலையும் உடலும் தனித்தனியா இருந்தாலும் உயிரோட இருக்கிறான். அவனைதான் பிற்காலத்துல நம்ம ராகு கேதுவா வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படிதான் அமிர்தத்து மூலமா மோகினியும் வந்தாங்க, ராகு கேதுவும் வந்துச்சு, அமிர்தமும் வந்துச்சு. கடைசி அசுரர்களுக்கு தான் AMIRDHAM கிடைக்கல.